இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தளை வாய் திசையே கரமழுதுய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை அமைதி நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802.
விஸ்வாவசு ஆண்டு ஆணித்திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 3 வியாழக்கிழமை 8ஆம் வளர்பிறை மாலை 4:30 மணி வரை. அத்தம் விண்மீன் மாலை 4:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 58வது திருக்குறள். பெற்றாற் பெறின் பெறுவர் வெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளீர் வாழும் உலகு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. சிலையினால் முப்புறம் தீகலச் செற்றவன் நிலையிலாயிருவரை நிலைமை கண்டு ஒங்கினான் கலகினார் உறவில் தேன் கமழ்தரு கானப்பேர் தலகினால் வணங்குவார் தவமுடையார்களே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துயராயின நீங்கிடத் தொழும் தொண்டர் சொல்லீர் கயலார் கருங்கண்ணியொடும் உடனாகி இயல்வாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் முயல்வார் இருவர்க்கு எரியாகிய மொயம்பே. எறிபத்த நாயனார், உமாபதி சிவாச்சாரியார், கருவூரார், மதுரகவியாழ்வார், ஆனந்தாழ்வார், கூரத்தாழ்வார், சம்பு சித்தர், சுரைக்காய் சுவாமிகள், சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றானால் மறை யானோடும் மாளுமாய் சென்றார் போலும் திசையலாம் ஒன்றாய் உள்ளெரியாய் மிக ஒத்தூர் நின்றீரே உமை நேடியே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினைமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பாடல் 20. ஊனுனும் சாதிகள் மிருகாதிகள் அறம்புண்டவையுளும் முன்பு ஒழுகிற்றால் நீதான் என ஊன்தினல் பழுதுகோர் இழிவு பிதாப்புரியின் மைந்தர்தாமும் செய்யார் மாநிலத்தில் பாலர் பித்தர் தெளிந்தும் இழுக்கு இயற்றினுண்டோர் மறுக்கொணாது ஊன் ஆன்ம இச்சை கருதி முறை அல்லாதாரை தோய்ந்து உரின் ஊனருந்தல் செய்யே. பதிற்றுப்பத்தந்தாதி.
இணையிலா கொங்கில் அருள்நெறி மேற்கொள் சிரவையாதீன மாதவத்தார் துணை பெற அன்பர் விரும்பிடாதேற்கும் சூழலும் பாங்கும் அதுகின்றி அனைவுறாது மாறியதால் மாணிக்க அடிகளாம் உயர்ந்தவர் உந்தால் புனைவதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்தியா சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருப்படி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர், கலகங்கள் செய்வோர், போர் செய்து கொண்டிருப்போர் ஆகியோர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று நட்புடனும் அமைதியுடனும் திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவாநெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பற்புலவர்கள் வான் உளமும் இகழ்வாளி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வழிய வழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.